sathyamithran செய்திகள் வாசிப்பது முத்துராமன். தமிழக விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் சென்னையில் உள்ள லீலா பேலஸில் Chennai grand master chess champion போட்டி நடைபெறுகிறது. இன்று தொடங்கும் இந்த போட்டியில் எட்டு சர்வதேச மற்றும் இந்திய கிராண்ட் மாஸ்டர்கள் பங்கேற்கின்றனர். ஏழு ரவுண்ட் ராபின் சுற்றுகள் கொண்ட கிளாசிக் போட்டியில் இவர்கள் விளையாடுவார்கள். இப்போட்டியை தமிழ்நாடு அரசு மற்றும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் இணைந்து நடத்துகிறது. இந்த போட்டியின் மொத்த பரிசுத் தொகை ரூபாய் ஐம்பது லட்சம் ஆகும். சாம்பியன் பட்டம் வெல்பவருக்கு ரூபாய் பதினஞ்சு லட்சமும், இரண்டாவது இடம் பிடிப்பவருக்கு ரூபாய் பத்து லட்சமும், மூன்றாவது இடத்தை பிடிப்பவர்கள் எட்டு லட்சமும் பரிசுத் தொகையாக வழங்கப்படும். அதேபோல் நாலு நாலாவது முதல் எட்டாவது இடம் பிடிப்பவர்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய், நாலு லட்சம் ரூபாய், மூணு புள்ளி அஞ்சு லட்சம் ரூபாய், இரண்டு புள்ளி அஞ்சு லட்சம், இரண்டு லட்சம் பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறைவாசிகள் தொலைபேசி வாயிலாக குடும்பத்தினருடன் Video Call பேசும் வசதி அறிமுகம் செய்யப்பட்டது. சிறைவாசிகள் தொலைபேசி மூலம் குடும்பத்தினுடன் பேசுவதற்கான நேரத்தையும் அதிகரித்து தமிழ்நாடு அரசு ஆணை வெளியிட்டது. சிறைவாசிகளின் மன அழுத்தத்தை குறைக்கவும் அவர்கள் தவறுகள் உணர்ந்தால் மேலும் குற்றங்கள் ஈடுபடுவதை தடுத்திடும் பொருட்டும் சிறைவாசிகள் தமது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், வழக்குரைஞர்கள் ஆகியோரிடம் தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ள தற்போது வழங்கப்பட்டு வரும் தொலைபேசி வசதிக்கான ஆடியோ கால அளவை மூணு நாளுக்கு ஒரு முறை, மாதத்திற்கு பத்து முறை அழைப்பதற்கு பன்னெண்டு நிமிடங்கள் என உயர்த்தி வழங்குவதோடு காணொலி வீடியோ தொலைபேசி வசதியும் ஏற்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேராவூரணி அருகே விவசாய கூலி தொழிலாளி வீடு தீப்பற்றி சாம்பல். அதிமுக ஒன்றிய செயலாளர் கோ we Ilango உதவிக்கரம். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி சட்டமன்ற தொகுதி சேதுமாசத்திரம் ஒன்றியம் முடிச்சுக்காடு கிராமத்தில் விவசாய தொழிலாளி ஒருவரின் குடிசை வீடு தீப்பற்றி முற்றிலுமாக எரிந்து நாசமானது. தகவல் அறிந்து அதிமுக மாநில விவசாய பிரிவு துணைச் செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான ப கோவிந்தராசு அவர்களது அறிவுறுத்தலின் பேரில் பேராவூரணி தெற்கு ஒன்றிய செயலாளர் கோவி இளங்கோ அவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ஆறுதல் கூறி அரிசி, காய்கறிகள் மற்றும் நிதி உதவிகளை வழங்கினார். அவருடன் சேதுபாசத்திரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கே எஸ் அருணாச்சலம் மற்றும் கழக உடன்பிறப்புகள் முன்னோடிகள் கலந்து கொண்டனர். திருப்பூர் வடக்கு மாவட்டம் வள்ளிபுரம் ஊராட்சி பகுதியில் நபார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு திட்டத்தில் ரூபாய் நாற்பத்தெட்டு புள்ளி எழுபத்தி மூணு லட்சம் மதிப்பீட்டில் வள்ளிபுரம் முதல் மூங்கில்பாளையம் வரை உள்ள தார் சாலை புதுப்பிக்கும் பணிக்கான பூமி பூஜையை வடக்கு மாவட்ட செயலாளர் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் கா செல்வராஜ் துவக்கி வைத்தார்.
உடன் திருப்பூர் வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தங்கராஜ், திருப்பூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் காளிபாளையம் நா விஸ்வநாதன், மாநில பிரச்சார குழு பொறுப்பாளர் திருமதி சே உமா மகேஸ்வரி மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் முருகேசன், ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். திருப்பூர் தெற்கு சட்டமன்ற தொகுதி வார்டு எண் நாற்பத்தைந்துக்கு உட்பட்ட சுகுமார் நகர் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பீட்டில் ஆழ்துளாய் பம்பு மற்றும் டேங்க் அமைக்கும் பணிகளை திருப்பூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் க செல்வராஜ் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தெற்கு மாநகர செயலாளர் டி கே டி மு நாகராஜன், வடக்கு மாநகர செயலாளர் மேயர் நா தினேஷ்குமார், பகுதி செயலாளர் மு க உஷேன், சுகுமார் நகர் குடியிருப்போர் நலசங்க தலைவர் சக்திவேல் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் க முகமது ஹவுஸ். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடிகரும் தொழில் அதிபராகவும் உள்ள திரு ஆர் கே அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள வள்ளலார் இல்லம் ஆதரவற்றோர் இல்லத்தில் சுமார் நூற்றி எட்டு பேர்களுக்கு உணவு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் மாநில ஆர் கே நற்பணிமன்ற இயக்கத்தின் சார்பில் தலைவர் மாரியப்பன் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். குழந்தைகளுக்கு முதியோர்களுக்கும் உணவுகள் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் கோவிலில் விசேஷ பூஜைகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக மாரியப்பன். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே செங்கம்மா முனியப்பன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சங்கரி குமாரபாளையம், பவானி, எடப்பாடி, திருச்செங்கோடு சுற்றுவட்டார மக்கள் மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முனியப்பன் அருள் பெற்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட தலைமை நிருபர் என் வெங்கடேஷ். திருப்பூரில் அஇஅதிமுக பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம். திருப்பூர் மாநகர் மாவட்ட அஇஅதிமுக திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி தொட்டிப்பாளையம் பகுதிக்கு உட்பட்ட பதினாறு பதினேழாவது வார்டுக்கான பூத் கமிட்டி, பாசறை கமிட்டி, மகளிர் ஆலோசனை கூட்டம் முன்னாள் சட்டமன்ற சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார், துணை செயலாளர் பூவலுப்பட்டி பாலு, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சுந்தரம்மாள், பதினாறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வி கனகராஜ், பகுதி செயலாளர் வேலுமணி, வார்டு செயலாளர் ரங்கசாமி கனகராஜ் மற்றும் கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவின் பத்தாண்டு கால ஆட்சியை பற்றி பொதுமக்களிடம் எடுத்துரைத்து வாக்குகள் சேகரித்து தமிழகத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் பகுதிகளிலும் வென்றெடுக்க வேண்டும் என்று கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் ஆலோசனைப்படி பூத் கமிட்டி நடக்க வேண்டும் என்று நிர்வாகிகளிடம் முன்னாள் சபாநாயகர்கள் ஆலோசனை வழங்கினார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது ஹவுஸ்.